வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கும்ண்ணா. நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்ண்ணா.
சரி ஓகேண்ணே. போன வாரம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் சரிங்களா?
ஆமாம் அண்ணா, போன வாரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் தூத்துக்குடி தான் அதிகமாக கொடுத்துருக்கேன்.
எந்த ஏரியாலாம் ஆடு கொடுத்தீங்கண்ணே? ம்
அதனால போன வாரம் வெளியில் எங்கேயுமே அனுப்பலை, வெளியில் அனுப்பலை.
வெளியே அனுப்பல. ஓகே. ஆ ம்
இந்த வாரம் தான் இன்னைக்கு போகுது வண்டி.
ஆ எந்த ஊர் போகுது?
இன்னைக்கு திருப்பூர் போகுது. திருப்பூர் திருப்பூர் ஆமாம், இன்னைக்கு திருப்பூர் போகுது.
திருப்பூர் போகுது. ஓகேண்ணே. ஆ
அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி அந்த தோரங்குச்சி அடுத்த வாரம் தான் போகுது ஆடு.
ஓகேண்ணே.
அவருக்கு தான் ஆடு சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அவருக்கு வந்து அடுத்த வாரம் கன்ஃபார்மாக போகுது.
எத்தனை ஆடு கே- கேட்டிருக்காங்க அவங்க?
ஏன்னா அவருக்கு வந்து நானூறு ஆடுண்ணே.
ம்
நானூறு ஆடுக்கு இப்போ முத முதையே இருபது ஆடாவது கொடுக்கணும்.
ஆ ஓகே. ஆ ம் ஓகேண்ணே.
ஒன்றரை மாதம் ஆச்சு. இந்த வாரம் தான் கொடுக்கவே போறேன். ஏன்னா வாங்கிட்டு வந்து ஒன்று ரெண்டு கழுத்தில் வச்சு ஆடெல்லாம் நிப்பாட்டி வச்சு பார்த்து தான் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அதனால இந்த வாரம் தான் அவருக்கு.
நல்ல பொருள் தான் கொடுக்கணும்னு நினைச்சு கொடுக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதனால இந்த வாரம் தான் அவருக்கு கொடுக்கவே போறேன். இந்த இந்த ஆடெல்லாம் அவருக்கு எடுத்த ஆடு தான்.
ம் சரி ஓகேண்ணே. ம்
பார்த்தீங்கன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டோடனே ஆடு உடஞ்சிருச்சு.
ஓகே. ஆ
இப்படி அதெல்லாம் நிப்பாட்டி வச்சு நல்லா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தான் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதனால நம்மகிட்ட வந்து லேட் ஆகுது.
ஓகே. ம்
அதனால இந்த வாரம் வர்ற வெள்ளிக்கிழமை அவருக்கு கொடுக்கணும்னு. வர்ற வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கொடுக்கணும்.
வெள்ளிக்கிழமை கொடுக்க போறீங்க அப்படிதானே? ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. ஓகே. சரி, நம்ம இப்போ தற்சமயம் நம்மளோட ஸ்டாக் எவ்வளோ இருக்கு அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இப்போ தாயாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து இருபத்தஞ்சு ஆடு இருக்குண்ணே.
இருபத்தஞ்சு ஆடு இருக்கு.
ஆமாம், இருபத்தஞ்சு ஆடு தாயாடு இருக்கு.
ஓகேண்ணே.
எல்லாமே சென்னாடு தான்.
ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா குறால் கிடக்கு, கிடா குட்டிகள் கிடக்கு.
ம்
அது மாதிரி ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இருக்க வரைக்கும் எல்லாம் ரெண்டு புல் குறால் தான்.
ம் ஓகேண்ணே.
ஃபுல்லாவே தாய் மூலியமா தாய் மூலியமா தான் எடுத்திருக்கேன்.
ம் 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 நரசண்ணே நல்ல சூப்பர் ஆடு.
இந்த இந்த ஆடெல்லாம் நிற செனை. ஆமாம், நிற செனை.
என்னண்ணே இது?
ஆமாம், ஆடெல்லாம் நல்லா மெயினான ஆடு.
மெயினான ஆடு.
ஆமாம்.
இந்த ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஏன்னா பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு, நல்ல மெயினான ஆடு.
ம் ஓகேண்ணே. ம்
அதே மாதிரி இந்த எல்லாம் மூணாவது ஆடு, ரெண்டு ஈத்து இருக்கு, மூணாவது ஆடு. இதெல்லாம் சரியான உயரம்.
மூணா ஈத்தாடு.
ஏ இல்லை, இதெல்லாம் நல்ல உயரம்.
ஆ ஓகே.
நம்ம இல்லை கிடக்குல பார்த்தீங்கன்னா முக்கால் சென்னையாக தான் கிடக்குண்ணே.
முக்கால்வாசி சென்னையா தான் இருக்காண்ணே.
முக்கால் சென்னையாக தான். இந்த இப்போ நேற்று காலையில இந்த ரெண்டு ஈன்று இருக்கு.
ம் ம்
இந்த ரெண்டு இருக்கு பாருங்க. அந்த குட்டி ரத்த குட்டியாலே இந்த இருக்கு பாருங்க.
ம்
இந்த ரெண்டு குட்டியும் நேற்று சாயந்தரம் ஈண்டது.
இந்த ரெண்டு குட்டியும்
ஆமாம், அந்த ரெண்டு குட்டியும் நான் சாயந்தரம் ஈண்டது.
ஆ திருப்பூர் போகுதுண்ணே.
இது வந்து திருப்பூருக்கு இன்னைக்கு போகுது. ஆமா, ஏன்னா நம்ம வந்து செனாடை தான் பேசுனது.
ஆ
ஆனா அவருக்கு பேசின ஆடு தான் ஈன்றுச்சு.
ம் குட்டியோட தான் கொடுத்து விட போறீங்க.
அதனால குட்டியோட தான் கொடுத்து விடணும். ஆமா, ரெண்டு குட்டியும் அவருக்கு தான் போகுது.
ஓகே ஓகே. ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே?
கிடாமரி ஒன்று பொம்மரி ஒண்ணு.
ஒரு கிட்டாமரி ஒரு பொம்மரிண்ணே.
ஆமா, இந்த இருக்கு இது வந்து கிடாமரி, இந்த கலர் மாதிரி வந்து பொம்மரி.
ம் ஆடு எத்தனை போல ஆடுண்ணே?
ஆடு ஆறே பல்லுண்ணே, ரெண்டாயிரத்து.
குறால் தான் அது.
ஆமா, ரெண்டாயிரத்து குறால் தான்.
ம் ஓகே ஓகே.
அது மாதிரி இந்த இதை இதுல ரெண்டு புல்லுண்ணே.
ஆ ம்
இந்த குறாலாம் ரெண்டு புல்லு. இந்த இந்த ஆடு வந்து ஆறு புல்லு.
ஆறு பல்லு. ஓகே.
இந்த இந்த ஆடு ஆறு புல்லு. ஆனா மடு போட்டுருச்சு.
மடு இறங்கிட்டேண்ணே.
இன்னும் இன்னொரு பத்து நாள் கூட ஆகாது ஈன்றோம். பத்து நாள் ஆகாது.
ஓ நல்ல மட்டி ஜம்முன்னு வச்சிருக்கானே.
ஆமா, இதுவுமே அங்கதான் போகுது.
ஓகே. ம்
இந்த மாதிரி குட்டி வளர்ப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். நம்மகிட்ட ரெண்டு குட்டி போட்டாலும் நல்லா நறுக்க பால் இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு. ம் சரி ஓகேண்ணே.
பால் சேர்த்துக்கு நம்மகிட்ட கேரண்டியா இருக்கும்.
கேரண்டியா ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே. எத்தனை மாசம் குட்டி கொடுப்பீங்கண்ணே?
ஆனா குட்டின்னு கொடுத்தா நம்ம அஞ்சு மாசம் ஸ்டார்டிங்ண்ணே.
அஞ்சு மாசம் ஸ்டார்டிங்.
அஞ்சுக்கு மேலதான், அஞ்சு மாசத்துக்கு மேலதான் கொடுக்குறோம்.
ஆ ம்
அதே மாதிரி இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சென ஆடாவே பேசினாலுமே குட்டி போட்டுட்டாலும் அந்த குட்டியோட சேர்த்தே கொடுத்து விட்டுருவேன்.
ம்
குட்டியை நிப்பாட்டிக்கிட்டு வேற சென ஆடா கொடுப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
சரி தான் கொடுப்போம். ம் ம்
அவங்க எந்த ஆடு கேட்டாங்களோ அவங்களுக்குன்னு எடுத்தாச்சுன்னா அந்த பொருள் அவங்களுக்கு தான்.
அந்த பொருள் அவங்களுக்கு தான்.
ஆமா. இப்போ வேற வேற ஒன்றும் இல்லை.
ஓ வீடியோ கால் காட்டுறேன். ஆ
இந்த ஆடுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஈனுதா இருபது நாள் ஈனுன்னு சொல்ல முடியாது.
ஓகே,
அநேகமா போறதுக்குள்ளே ஈண்டாலுமே அது அவருக்கு தான் குட்டியோட.
குட்டியோட அவங்களுக்கு தான்.
ஆமாம், மாற்ற மாட்டேன்.
ம்
அந்த குட்டியோட போகிறது அவருக்கு அப்படியே போயிடும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி இந்த இருக்கிறவங்க அந்த ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை.
ஒரு தாய் பிள்ளை.
ஆமாம், அந்த ரெண்டுமே இந்த இந்த ஆடோட பிள்ளை.
ஓகேண்ணே.
அந்த ரெண்டு குறாலுமே த தலையத்து கூட இந்த இந்த ஆட்டோட பிள்ளை.
ஆ
இப்பவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி அழகுப்பட்ட மாதிரியா நிக்கி ரெண்டு மாதிரி நிக்கி அதுக்கு.
ம் ஓகே, ரெண்டு மாதிரி நிற்கா அதுக்கு.
ஆமா, ரெண்டு இந்த ஆட்டுக்கு வந்து ரெண்டு குட்டி, இந்த ஆட்டுக்கு வந்து ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியும் பாருங்க நல்லா வளர்ப்புனேன்.
ம் ஓகேண்ணே. ஜம்முன்னு வளர்த்துருக்குண்ணே.
ஆமா, இந்த அன்னைக்கு பாருங்க
காட்டுங்க பாப்போம். அருமையா வளர்த்துருக்கண்ணே.
குட்டி அருமையா வளர்த்துருக்கு. இந்த ஆட்டோட மாதிரிண்ணே, இந்த ஆட்டோட மாதிரி தான் ரெண்டு குட்டி.
அந்த ஆட்டோட மாதிரி ரெண்டு குட்டிண்ணே.
ஆமா, குட்டி சாட்டை மாதிரிண்ணே, குட்டி நல்லா வளர்ச்சிண்ணே.
குட்டி எப்படி இருக்குண்ணே? ஜம்முன்னு இருக்குண்ணே. கிட்டாமரியோ ஆட்டுக்கெல்லாம் பயங்கரமா இருக்குண்ணே.
ஆமா, கிடா மாதிரிண்ணே. இது ஆட்டுக்கு நல்லா ஆட்டுக்கு நல்லா மெயின் ஆகும், நல்லா வளர்ப்பும் கிடா மாதிரி.
ஓகே. ம்
இந்த குட்டி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு, ரெண்டு மாதிரி.
ஓ பொம்மரி. ஓ ரெண்டு மாதிரி அந்த ஆடு இருக்கு ஆட்டுக்கு.
ஆமா, இந்த ஆட்டுக்கு வந்து ரெண்டு மாதிரி பொம்மரி.
ஆ
பொம்மரி இந்த அன்னைக்கு வரைக்கும் பொம்மரியுமே நல்ல கலருண்ணே.
ஓ பொம்மரி நல்ல கலர் தானே?
ஆமா, நல்ல புளியம்போர் கலரு.
சூப்பர். அந்த அது நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆடின்னு எவ்வளோ நாள் இருக்குண்ணே?
என்னன்னா இது ரெண்டரை மாசம் ஆகுதுண்ணே.
ஆ ரெண்டரை மாசம் குட்டி தான் தானே?
ரெண்டரை மாசம் குட்டி தான்.
ஜம் ஜம்முன்னு இருக்கண்ணே.
ரெண்டரை மாசம் குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமா, நல்லா இது வந்து பொட்டை குட்டி.
ஓ பெட்டை குட்டி.
ஆமா,
ஓகே ஓகே ஓகே. இப்படி குட்டிகள் வாங்கி கொடுக்கலாம், இப்படி ஆடு வாங்கி கொடுக்கலாம்.
இந்த ஆட்டுல மாதிரி தான் நம்ம பிறகு தான் கொடுக்க முடியும்.
ஆ
பிறகு பிறகு தான் கொடுக்குது. ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ம்
இந்த ஆடு பாருங்க, ரெண்டுமே நல்ல கலர் போட்ட மாதிரி ஒண்ணு போல இருக்கும்.
ஒரு போல இருக்கண்ணே.
கிடாய்க்கு மெயின், கிடாய்க்கு மெயினான குட்டி, நல்ல வரல இந்த ஆடு.
டைக்கு நல்லா இருக்கணும்ண்ணே. இது ரெட்டை குறுக்கு என்னண்ணே இதெல்லாம்?
என்னன்னா நல்ல ரேட்டை குடு குட்டி.
ரெட்டை குறுக்கா? ரெட்டை குறுக்கு.
ஆமா ஆமா, அப்படி செட்டா தான் வாங்குறதுண்ணே.
ஆ
இந்த இருக்குல்ல இப்ப வந்து இந்த குட்டி இருக்கா, இதுக்கு முந்தின குட்டி இந்த இருக்கு,
ம் ஓ ஒரே வீட்டில் தான் வாங்கியிருக்கியோ?
ஒரே வீட்டுல வாங்குறது.
ஆ ஆ
இந்த ரெண்டும் ஒரு இந்த இந்த ஆட்டுக்கு பிறந்தது, ஒரு தாய் பிள்ளை தான்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, ஒரு தாய் பிள்ளை தான்.
ஆமா ஆமா, எல்லாமே அந்த செட் செட்டா அப்படியே வாங்குறதாம்ண்ணே.
ஒரே வீட்டில் தான் வாங்கினீங்களோ?
ஆமா, ஒரே வீட்டுல வாங்குறதுதான்.
அந்த ஆடை போய் சொல்லுங்க, உங்க பின்னாடி நிற்க அந்த புளியம்போரு இந்த ஆடு.
இந்த இந்த ஆடா, இது ஆடு புல்லு ஆடுனே, நிறைய செனண்ணே, நிறைய செனை.
ஆ நரசனண்ணே. ஆ மாவு பல்.
ஆனா மாவு புல்லு பல்லு இவ்வளவு கம்மியா தான் இருக்கும். என்ன காரணம், மண்டைச்சீரு.
ஆ ஆ ஆ
அந்த கொடியாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல்லே இல்லைன்னா ஒண்ணு கழுத்தடுமாங்க, அப்படிலாம் கிடையாது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதோட மண்டைச்சீரை பொறுத்து இருக்கு. கழனி தண்ணி நிறைய குடிக்கிற ஆட்டுக்கு பல் சீக்கிரம் தேஞ்சிரும்.
ம் ஓகே.
மற்றபடி அந்த ஆடு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம ஏழு ஈத்து வச்சுக்கலாம்.
ம் ம் மூணு தான் ஈனி இருக்கு.
மூணு ஈத்து ஈன்று இருக்கு. இப்ப ஈனப்போது மூணாயிரத்து, ரெண்டு ஈத்து ஈன்றுக்கு ஈனப்போது மூணாயிரத்து.
ஓகே ஓகே.
குட்டி வளர்ப்பு மெயினா இருக்கும்.
ம்
ஆடு வந்து பை வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
பை வைக்க ஆரம்பிச்சிட்டு இருபது நாள்ல ஈனிடுறேன்.
இன்னும் இருபது நாள்ல ஈன்றோம்.
எல்லாம் நல்ல தரமான ஆடு என்னண்ணா இதெல்லாம்?
இருபதே நாள் தான். ஆமா, ஆடு தரமான ஆடுல.
சூப்பர் ஆடுண்ணே.
ஆமா, அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இதுவும் நல்ல மெயினான ஆடு.
ஓகே. ம் ம்
அது மாதிரி இந்த அன்னைக்கு பாருங்க, இந்த ரெண்டும் தாயும் பிள்ளையும்.
தாயும் பிள்ளையும்.
இந்த புளியும் போடுறீங்கல்ல, இந்த ரெண்டும் தாயும் பிள்ளையும், இந்த ரெண்டும் தாயும் பிள்ளையும் அப்படியே செட்டு செட்டாக தான் வாங்கியிருக்கேன்.
ஆ ஓகே. அந்த ரெண்டும் தாய் பிள்ளையும் செட் செட்டாக தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இப்போ வந்து ஆடு பார்த்தீங்கன்னா இளஞ்சனை, இதோட குட்டியை இப்போ இப்போ உள்ள குட்டியை வித்தாச்சு.
ம்
இது வந்து போன ஈத்து குட்டி, இப்போ உள்ள குட்டியை வித்தாச்சு.
ம் ம் கொடுத்துட்டாங்க.
ஆமா, ரெண்டு கிராமே கொடுத்துட்டாச்சு.
ஆ
இப்போ ஆடும் சென்னையா இருக்கு, இந்த குட்டியும் சென்னையா இருக்கு.
சென்னையா இருக்கு.
ஆமா, ஏன்னா அந்த ஆடு வந்து இது இதானே, இது சென்னைண்ணே.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இது கரும்போரு. ஆ சென்னை.
ஆமா, இது இது நாலு பல்லுண்ணே.
இது எத்தனை பல்லுண்ணே? நாலு பல்லு தானே?
ஆமா, த தலையத்து.
இது சூப்பர் ஆடு என்னண்ணே இது?
ஆமா, ஆ தலையத்து.
ஜம்முன்னு இருக்கானே. தலையீத்து
ஆமா, தலையத்து வந்து இது ஒரு தாய் பிள்ளை ரெண்டு இருக்கும். அந்த இருக்கு அந்த கரும்பு இதுவும் ஒரு தாய் பிள்ளை.
ஒரு தாய் பிள்ளை தானே?
ஆமா, இதுவும் அதுவும்.
காம்பு இப்பவுமே மடி மாட்டுக்காம்பு மாதிரி இருக்கேனே.
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு இருக்கனே. நல்ல சூப்பர் ஆடுதான்.
இன்னும் கரெக்டாக இது இருபது நாள் இருமுண்ணே.
கரெக்டா இருபது நாள் வேணும்ண்ணே.
இருபது நாள் கூட நாள் இருபத்தஞ்சு நாள்.
ரெண்டு குட்டி போடுமா ஒரு குட்டி போடுமாண்ணே?
ரெண்டுண்ணே.
ரெண்டு குட்டி.
ஆமாம் ரெண்டு. ஏன்னா ஒரே வீட்டில் வாங்கின ஆடுண்ணே.
ரெண்டு குட்டி ஒரே வீட்டில் வாங்கின ஆடு.
ஒரே வீட்டில் வாங்கின ஆடு தான்.
ம்
இந்த ரெண்டு குட்டி அந்த இருக்குல்ல, இந்த ஆடு வந்து சாயந்தரம் ஏன்றுச்சு.
சொன்னீங்களா?
அப்படிங்கும்போது முன்ன பின்ன வரட்டின ஆடு தான்.
ஓகே ஓகே ஓகே
அப்படிங்கும்போது மடு ஒரு ஆடு ஈன்றுச்சுன்னு வச்சுல அடைக்க ஈன ஆரம்பிச்சிடும்.
ஓகேண்ணே.
அதெல்லாம் அடுத்தடுத்து ஈன ஆரம்பிக்கும்.
ம் ம் ரெண்டு பல்லு குறாலு.
இதெல்லாம் ரெண்டு புல்லு குறாலு. ஆமாம் ரெண்டே புல்லு தான் இதெல்லாம், ரெண்டு புல்லு.
இது நல்லா சூப்பர் ஆடுண்ணே.
ஆமாம் இது இது இதுவும் சென்னை தான்ண்ணே இருக்குது.
ஓகே ஓகே. இது ம்
ஆடுல எல்லாமே சென ஆடு தான் இருக்கு.
இது எல்லாமே சென்னை ஆடு தான் வச்சிருக்கீங்க.
எல்லாமே சென ஆடு தான் இருக்கு.
சின்ன குட்டி எத்தனை மாசம் குட்டி கொடுப்பீங்க அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் சின்ன குட்டினால அஞ்சு மாசம் குட்டி தான்.
அஞ்சு மாசம்.
ஆமாம் அதுக்கு கீழே சின்ன குட்டி நம்ம கொடுக்கறது கிடையாது.
அது கீழே கொடுக்க முடியல. எதனால தாங்காது?
அதுக்கு கீழே கொடுத்தா தாங்காது அந்த குட்டிலாம், வளர்க்கறதே வேஸ்ட் போய்.
அது தடுப்பூசி போட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லி அது என்னண்ணே?
ஆனால் பிபிஆர் போட்டு நிப்பாட்டிச்சு நம்ம அனுப்புறோம்னே.
ம்
இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கே கொண்டு போனாலும் அந்த குட்டிகளை வந்து தாங்காது.
ஓகே.
அதனால நம்ம பெருவாதி முக்கால்வாசி போ வேறு போனால் எடுக்கிறது கிடையாது.
ஆ
என்ன காரணம், ஒரு ஆளுக்கு கொடுக்கும்போது ஊசி போட்டு பத்து நாள் நிப்பாட்டிக்கும்.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது இன்னும் மாறி மாறி ஒவ்வொரு ஆளுக்கா இது பண்ண முடியாதுட்டு அந்த ஆள் கொடுத்து முடிச்சதுக்கு தான் அடுத்த ஆள் கொடுக்கும்.
ம் அடுத்த ஆள் கொடுப்பீங்க.
ஆமாம் அது இதுவே பத்து நாள் கணக்கு ஆயிருதுண்ணே.
பத்து நாளுக்கு ஆடு
முத நாள் ஊசியை போட்டு உடனே கொடுத்து விட்டோம்னா அப்புறம் வந்து தாங்க மாட்டேங்குது.
தாங்க மாட்டேங்குது. இந்த ஃபோன் எடுக்க மாட்டேங்குன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
அதனால ஊசி போட்டு போயிடுது. ஆமாண்ணே போன பெரும்பாலுண்ணே காலையில போன அன்னைக்கு தான் காலையில நம்ம வியாபாரத்துக்கு போகணும் இருக்கேன்.
ம்
இந்த இன்னைக்கு பாத்தீங்களா காலையில இருந்து இன்னைக்கு ஏகப்பட்டவர் வந்து வந்து எட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த காலையில ஆள் வந்துட்டாங்கன்னா அவங்க தான் பேசிட்டே இருப்பேன்.
ம் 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 ஓகேண்ணே.
இந்த வீடியோ எடுக்கும்போது சைலண்டில் போட்டுருவேன். ஏன்னா கரெக்டாக நான் நாலரைக்கு மேலே போனை எடுக்கிறேன் இப்போ.
ஓகே.
ஏன்னா நாலரைக்கு மேலே ஆடு பற்றி போறேன்னா காட்டில் வச்சு எல்லா போயும் பார்த்து பேசிட்டு இருக்கேன்.
ம் வீடியோ காலும் பேசுவீங்க.
ஆமாம் வீடியோ காலில் முக்காசி வராங்க.
ஆ
கா ஏன்னா மேட்சில் காட்டுறதுக்காக வீடியோ காலில் வரனால முக்காசி போனால் கட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன காரணம், வீடியோ காலை காட்டிட்டு இருக்கும்போது அந்த போன் அட்டன் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. ம்
மற்றபடி எல்லா வியாபாரமும் நல்லா போகுதுண்ணே.
இப்போ என்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆனால் இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து மேட்சில் தான் பத்துருமுண்ணே.
ம்
மேட்சில் சாயந்தரம் மேட்சில் போயிருவோம்ண்ணே.
ஓகே.
காலையில் மேய்ச்சல் போகாதப்போ வந்து இந்த பட்டாணி போட போடுவேண்ணே.
ம் வர.
ஆமாம் இது ஒன்றும் சத்து கிடையாதுண்ணே.
ஆ
மற்றபடி பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போடுவேன்.
ம்
நம்மளோட கோதுமை கிடக்கு, கோதுமை போடுவேன்.
ஆ ம் ம்
பருத்தி விதை, பருத்தி விதை வந்து நம்ம பெரிய ஆடு தான் திங்கும், குட்டியை திங்காது.
ஓகே.
ஆனால் பெரிய ஆடுகளுக்கு பருத்தி விதை அதான் என்னன்னா இந்த மாதிரி செனாடா வந்தால் தான் பருத்தி விதை போடுவேன்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செனாடா வந்திருக்கு.
ம்
மடுக்கட்டு நல்லா கட்டணுன்றதுக்காக பருத்தி விதை போடுவேன்.
அப்படின்னா தான் நல்லா பால் இருக்கணும்ண்ணே.
பால் நல்லா இருக்கும்ண்ணே.
Okay okay.
பால்
பருத்தியில் அவ்வளோ சிறப்பு இருக்கு. பல்லும் நல்லா இருக்கணும்ண்ணே.
பல்லு நல்லா இருக்கும், பால் நல்லா இருக்கும், தீவனம் நல்லா இருக்கும்.
ம்
இந்த பாருங்களேன் மடுவை பாருங்களேன், ரெண்டுமே தலையத்துக்கு ஒரு ஆள் தான். மடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
காம்பு நல்ல நீளம்.
காம்பு நல்ல நீளம், நல்ல நீளமான காம்பு பாருங்க.
மாட்டு காம்பு தானே இருக்குண்ணே.
பாலை பாருங்க, கின்னு இருக்கும் பாருங்க.
என்னன்னு இருக்குண்ணே.
பால் சல்லுன்னு பால் வரும்.
ஓகே. ம்
நல்லா காம்படி நல்லா நீளமான ஆடா பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்குறோம்.
தெளிவாக தான் வாங்கி குடிக்க அப்படிதானே?
தெளிவாக தான் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
யாரு கேட்டாலும் எந்த ஊருக்கு இருந்தாலும் சரி அனுப்பி வைக்கலாம்.
ம்
என்ன நம்மகிட்ட கொஞ்சம் அவசரப்படாம பொறுமையாக இருந்தாலும் கிளீனாக போய் கொடுத்துருவோம்.
கிளீனா பொறுமையாக தான் கொடுப்பியா அப்படிதானே?
ஆமா அவசரப்பட மாட்டேன்.
நம்ம எந்த ஏரியாலாம் கொடுத்துருக்கேன் இப்போதைக்கு?
ஆனா நம்ம கொடுத்தது ஏரியான்னா தமிழ்நாடு முழுக்க கொடுக்காத ஏரியாவே கிடையாதுண்ணே.
எல்லா பக்கம் கொடுத்துருக்கேன்.
எல்லா கர்நாடகா முதல் கூட கொடுத்துருக்கு.
கர்நாடகா ஒன்று கொடுத்துருக்கேன்.
கர்நாடகால கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கஸ்டமர் இருக்காங்கண்ணே.
நம்ம குட்டி ஆனா கொடியானாலும் நல்லா ஜம்முன்னு வளரணும்ண்ணே.
இன்னும் இது நல்லா வளருமுண்ணே. ஏரியா விட்டு ஏரியா போகும்போது தாங்க மாட்டேங்குது.
தாங்க முடியாது. ஆனா தடுப்பூசி போட்டா ஒண்ணும் செய்யாது.
தடுப்பூசி போட்டா ஒண்ணும் செய்யாது. தடுப்பூசி போட்டு
ஆனா நீங்க சொல்லி தான் கொடுப்பீங்க. தடுப்பூசி போட்டுக்க போடலன்னு சொல்லி தான் கொடுப்பீங்களோ?
ஆனா அவசரப்பட்ட ஆளுக்கு தடுப்பூசி போடலன்னு சொல்லியே கொடுத்துருவேன்.
ம்
கொஞ்சம் அவசரம் இல்லைன்னா பொறுங்கன்னு தடுப்பூசி போட போறேன், போட்டு வாங்கிட்டு போயிருக்கேன், போட்டே கையில் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
போன வாரம் கூட நம்ம விருதுநகருக்கு பாத்தீங்கன்னா வந்து விளையாட்டு உட்கார்ந்து இருந்து தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் தான் ஏத்திட்டே போனாரு.
ம் ஓ கண்ணு முன்னாடி தான் ஊசி போட்டு விட்டிய.
ஆமா அவ இருக்கும்போதே பிடிச்சி ஊசியை போட்டு அதுக்கு வந்து ஏற்றி விட்டேன்.
ம் ம் ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஏன்னா அந்த மருந்துண்ணே பத்து குட்டிக்கு ரெண்டு குட்டி போடுற மருந்து கிடையாது, நூறு குட்டிக்கு போடுற மருந்து.
இந்த ம். ம். ஓகேண்ணே.
நம்ம அவசரப்பட்டு பத்து குட்டி அஞ்சு குட்டிக்கு போட்டு கொடுக்க முடியாது.
ஆ ஆ.
அதனால மொத்தம் ஒரு ஐம்பது குட்டி எழுபது குட்டி அப்படி ஊசி போட்டு தான் நிப்பாட்டி தான் வச்சு கொடுக்கும்.
ம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
அது வந்து ஒன்று யூஸ் தான். ஒரு வேளை உடஞ்சாச்சுன்னா அது அவ்வளவுதான்.
அப்புறம் என்னன்னா இந்த வெண்ணிலா வைக்க சொல்லல, எதனால அப்படி வைக்க சொல்லுதீண்ணே?
ஆனா தண்ணி மாட்டுறதுனால தான் நோயே வர்றது காரணம்ண்ணே. நம்ம மனுஷன மாதிரி தான்.
ஓகேண்ணே. ம்.
நம்ம மனுஷனுக்கு எப்படி தடுப்பு பிடிக்கும் அந்த மாதிரி தான் இந்த ஆடுகளுக்கும் தடுப்பு பிடிக்கும்.
ஆ. ஓகேண்ணே.
தடுப்பு பிடிச்சி சளி பிடிச்சுன்னா அந்த குட்டியை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்ண்ணே.
ம்.
அதனால தான் சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பிபிஆர் இன்ஜெக்ஷன் இங்கேயே போட்டு கொடுத்துருக்கோம்.
Okay okay okay.
அப்படி போட்டு கொடுத்தா எந்த கரைச்சலும் கிடையாதுண்ணே.
கழிச்சல் கிடையாது. அதே மாதிரி இறையும் ஆவரேஜ் வைக்கணும், நிறைய வைக்க கூடாது, அப்படிதானே?
ஆமா ஆமா. ஆனா நம்ம இறன்னு பாத்தீங்கன்னா அதாவது அடர் தீவனத்தை மட்டும்தான் கம்மியா வைக்கணும்.
ஆ. ம்.
மற்றபடி மேய்ச்சலுக்குள்ள பசு தீவனமா காஞ்ச தீவனமா எவ்வளவு வேணாலும் வைக்கலாம்.
புல்லுலாம் நிறைய வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை அது அதுக்கு தேவை.
நைட்டும் பகலும் எவ்வளவு வேணாலும் வைக்கலாம், தேவைக்கு தின்னுட்டு வந்துடும்.
அடர் தீவனம் மட்டும் கம்மியா வைக்கணும்.
கம்மியா வைக்கணும். அடர் தீவனம் அதிகமா வச்சா கழிச்சல் வச்சிரும்.
ஓகேண்ணா ஓகே ஓகே ஓகேண்ணே.
கழிச்சல் வச்சு ஒவ்வொன்றும் செமிக்காது, கோளாறு ஏற்பட்டுரும்.
ம்.
அதனால எல்லா இடத்தையும் நம்ம பார்க்கணும்.
சரி ஓகேண்ணே. இப்போ கடைசியா நம்ம வந்து என்னென்ன குட்டிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கண்ணே.
ம். ஆனா நம்ம பாத்தீங்கன்னா அஞ்சு மாச குட்டியில இருந்து அதுக்கு மேற்பட்ட குட்டி ஆறு மாசம் ஏழு மாசம் எந்த சைஸ்ல வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்து மூணாயிரத்து ஆடு எத்தனை ஆடு இடம் நம்மளால கொடுக்க முடியும்னு.
ம். கொடுக்க.
இப்ப பத்தாடு வாங்கினா பத்தாடுல ரெண்டாயிரம் தான் வீட்டுக்கு கொண்டு வருவேன்.
ம்.
பாக்கி ஆடு சரி சந்தையில வித்துருவேன்.
ஓகே.
முக்கால் பேத்துக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா படிக்கட்டில் வாங்கி ஏற்றி கொண்டு போவேன்.
ம்.
கொண்டு போய் ஆகாத ஆடை சந்தையில விற்று மிச்ச ஆடப்புல எனக்கு வந்துருவேன். அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம் ம் ம்.
இந்த ஆடுமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கண்ணக்கட்டில் வாங்கின ஆடு.
ம்.
இந்த ஆடு க பெரும்பாலும் கண்ணக்கட்டை, மீனாச்சரம், விட்டிலவரம் அந்த சைடு தான் அதிகமாக வாங்குவேன்.
ம். ம். அது மாதிரி நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், அங்கிட்ட ஆடு நல்லா இருக்குண்ணே.
ஓகே.
பால் சிரமும் கேரண்டியா இருக்கும்.
கேரண்டியா இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆடெல்லாம் நம்ம கசாங்குண்டு சோலைத்தாத்தாட்ட வாங்கினது.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த அடிக்கு பாருங்க அந்த புளியம்பூர்.
புளியம் போராடு.
ஆமா, அந்த ரெண்டும் தாயும் பிள்ளையும்.
ஓகே ஓகேண்ணே.
ஆஹ் அது வந்து குட்டி வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா த தலையத்து குறாலே மெயினா வளர்க்கணே.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, இது தாய், இதோட பிள்ளை தான் இது.
ம். ம்.
இது தலையத்துக்கு ஒரு குட்டி போட்டிருக்கு.
ம்.
ஒரு குட்டி போட்டு ஒரு குட்டி நங்குரமா வளர்த்துருக்கேனே.
நங்கூரம் வளர்த்துருக்கண்ணே.
ஒரு குட்டி போட்டாலும் மெயின் உங்க பக்கத்துல இருக்கு அதான் குட்டி.
எதுண்ணே?
இந்த இந்த கடா குட்டி, இந்த கடா குட்டி வந்து இந்த ஆட்டோட மாதிரி எப்படி வளர்த்துக்கிறதுல தலையத்து குரல் இல்லையே, அதுதான் தாய்.
இதுண்ணே? ஓகே ஓகே ஓகே. ஜம்முன்னு வளர்த்து ஜம்முன்னு வளர்த்துருக்கண்ணே. ஓகே ஓகேண்ணே.
இப்ப ஆடு சென்னையா இருக்கு.
சென்னையா இருக்கு.
இப்ப சென்னையா இருக்கு இந்த ஆடு.
ஓகேண்ணே.
அந்த மாதிரி குட்டி வளர்ப்பு வந்து இந்த மாதிரி ரெட்டை குட்டி நல்ல குட்டி நல்லா மெயினா வளர்க்கணும்னே.
மெயினாக ஜம்முன்னு வளர்க்கும் அப்படிதானே?
ஆமா, அவர்கிட்ட வந்து மொத்தம் ஒன்பது குட்டி வாங்கிட்டு வந்தோம்னே.
ம்.
ஒன்பதுல இப்ப இந்த மூணு தான் நிக்கி, முதல்ல போயிருச்சு.
மூணு தான் இருக்கு. ஓகேண்ணே.
நம்ம கசகுண்டு சோழ தாத்தாட வாங்கினது.
ம் ம்.
ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நம்ம இந்த ஏரியால வாங்குறோம்.
ம்.
பட்டிக்காட்டில் வாங்கி கொடுக்கறனால சொல்லிடுவோம்.
ம்.
பெரும்பாலும் சந்தைக்கு போறது வந்து கிடா கிடா வாங்கிட்டு தான் போவேனே. மற்றபடி எல்லாமே பட்டிக்காட்டிலே வாங்கிடுவேன்.
எனக்காக ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஆடு கொடுங்க, சரிங்களா?
எல்லாத்துக்கும்.